வணக்கம் நண்பர்களே, நம்ம வீட்டிலேருந்து பீஸ்ட் எடுத்துகிட்டு எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தூரத்துலேயே ஈஷா யோகா மையம், அப்புறம் புகழ்பெற்ற வெள்ளிங்கிரி மலை இருக்குது. நம்ம இப்போ ஈஷா யோகா ஆதியோகி சிலை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம போயிட்டு இருக்கோம். என்ன அங்கே அப்படி விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கலாச்சாரம் பாரம்பரியத்தை போற்றுவிக்கும் வகையாக அங்கே வந்து ஒரு விழா நடந்துட்டு இருக்கு. என்ன விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தெம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா வந்து சிவன் ராத்திரி முடிஞ்சதுனே கனெக்ட் பண்ணுவாங்க. ஒரு வாரம் தொடர்ச்சியாக இருக்கும். கூட்டம் பார்த்தீங்கன்னா அலை மோதிட்டு இருக்கிற டைம் அப்படின்னு சொல்லலாம். நாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே டைம் அந்த வாக்கில் தான் போனோம். மெயினாக நம்ம எதுக்காக போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடுகள் மாடுகள் கண்காட்சி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக அங்கே வந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. அதாவது நாட்டு மாட்டுகள் வந்து வகைகளை வந்து தனியாக பிரித்து கொண்டு வந்து கண்காட்சிக்கு வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டு மாட்டு சந்தை இருக்கும், வாங்கவும் செய்யலாம் விற்கவும் செய்யலாம். அந்த மாதிரி வந்து ஏழு நாள் தொடர்ச்சியாக வந்து நடந்துட்டு இருக்கும். அதை மெயினாக பழமை வாய்ந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் இந்த கண்காட்சி தமிழ் தெம்புங்கிறது. போன வருஷம் வந்து இதே மாதிரி போட்டிருந்தாங்க, அதுக்கு நம்ம போனோம். இந்த வருஷமும் வந்திருக்கோம். பாருங்க கூட்டம். சரி வாங்க உள்ளே போய் நம்ம பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Pattadhari Vivasaayi. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஷா இருக்குது பார்த்தீங்களா. நம்ம ஹோம் டவுனில் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் நியர்பை ஈஷா இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி முடிஞ்சு இது தமிழ் தெம்புன்னு சொல்லிட்டு ஒரு விழா இருக்குது. அதை பார்க்க வந்திருக்கோம். சரி நம்ம பார்ப்போம் வாங்க.
நம்ம உள்ள ஸ்டார்டிங் போனோடனே பார்த்தீங்கன்னா மாடுகளை லைனாக கொட்டாரம் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த கொட்டாரம் போட்டு இருக்கிற மாடுகள் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சந்தை, இந்த சந்தை ஏரியா அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் அளவு பரப்பளவுக்கு சந்தை மாதிரி போட்டிருக்காங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகள் வந்து மாடு வியாபாரிகள் விவசாயிகள் வந்து மாடை விற்கிறதுக்கு கொண்டு வந்து கட்டி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம விருப்பப்பட்டு வ வர்றவங்களும் வாங்கிட்டு போகலாம். அந்த மாதிரி இடம் தான் இது. ஃபஸ்ட் எடுத்தோடனே அதை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை கொஞ்சம் கடந்து போனோம்னா ஒரு கோபுர வாசல் மாதிரி ஒன்று செட்டப் பண்ணியிருக்காங்க. அந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா ரியல் நினைப்பீங்க, ஆனால் ரியல் கிடையாது. அது வந்து செட் செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. சரி அந்த இதில் நுழைஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் பார்த்திங்கன்னா பக்கத்தில் போய் பார்த்தோம். அப்புறம் பக்கத்தில் போனோம்னே அது செட்டு அப்படிங்கிற மாதிரி நல்லாவே நமக்கு காட்சியளிச்சு. அதுக்குள்ளே நம்ம நுழைஞ்சு உள்ளே போனோம்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம மாட்டு சந்தை பார்த்தோம். அதுக்கு அடுத்தது உள்ளே அது என்ன நம்ம ஆதியோகி சிலை உங்களுக்கு தெரியுதா? அந்த சிலையை வந்து தெரிகிற மாதிரி மணலில் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி இந்த விழாவுக்கு பேர் வந்து தமிழ் தெம்பு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே வந்து ஒரு சிறப்பான ஒரு விழா அப்படின்னு சொல்லலாம். பாரம்பரியம் பாரம்பரிய போற்றுவிக்கும் விதமாக பார்த்திங்கன்னா மாட்டு வண்டிகள், அப்புறம் இந்த பழைய காலத்து இந்த அடி பம்பு, கிணறு அந்த மாதிரி செட்டப்பெல்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பழங்காலத்தை சார்ந்து இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க நடக்குது அப்படின்னு சொல்லலாம். நான் அதையெல்லாம் அழுத்தி பார்த்து விளையாண்டிட்டு இருக்கோம் பாருங்கள். ஆனால் அது ஒர்க் ஆகலை. இருந்தாலும் நம்ம வந்து சும்மா அழுத்தி பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் நான் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த அடிப்பம்பெல்லாம் நிறையா பக்கம் இருக்குது. இந் இப்போல்லாம் அடிப்பம்புங்கிறது வந்து அந்த வாசனையும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம மறுபடியும் முன்னோக்கி போகிறோம். முன்னாடி போ போனோடனே பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா மாடுகள் கண்காட்சி தான். மாடுகள் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் வகையை வந்து தனித்தனியாக பிரித்து அந்த மாடுகளையும் பார்த்தீங்கன்னா நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பர்கூர் மலை மாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சிவப்பு நிறத்தோற்றத்தில் அந்த புள்ளி மாதிரி இருக்கும். பக்கத்தில் நிற்கிறது காங்கேயம், அப்புறம் உம்பளச்சேரி, அப்புறம் மலை மாடு, அப்புறம் புங்கனூர் குட்டை, அந்த மாதிரி நிறைய வகைகள் வந்து நிறைய வச்சுருக்குறாங்க. அப்புறம் குஜராத்தின மாடுகளும் நிறைய இருக்குது.
அதுக்கப்புறம் மாடுகள் மட்டும் இல்லாமல் குதிரைகளும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோக்காக வச்சுருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பக்கமாக நின்று நம்ம தொட்டு பார்க்குற அளவுக்கு அமைப்பு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த காளை வந்து பார்த்தீங்கன்னா ஈசாவோட முக்கியமான ஒரு காளை அப்படின்னு சொல்லலாம். நம்ம போன பொங்கல்லையும் கூட இந்த காளையை கொண்டு வந்து பரிசெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. நம்ம காங்காய காளையும் அதில் இருந்துச்சு. அதில் இதுதான் முதல் பரிசு வாங்கிட்டு போச்சு. இது வந்து காங்கிரீட் இனத்தை சேர்ந்த இது பேர் பாகுபலி அப்படின்னு வச்சுருக்காங்க. குதிரைகள் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக வந்து ஒரு ஷோக்கு, குதிரைனா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொன்றும் நம்ம ஒவ்வொன்றையும் வந்து பார்த்திங்கன்னா தொட்டு ரசித்து பார்த்தோம். எதுவுமே பண்ணல. இருந்தாலும் அவ்வளோ ஒரு பெருசாக பக்கத்தாலேருந்து பார்க்கும்போது ரொம்பவுமே ஜைஜாண்டிக்காக இருந்துச்சு. மெயினாக நம்ம இப்போது ரைட் சைடில் அங்கே ஒரு குதிரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த குதிரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எல்லா குதிரையை விட பயங்கரமான ஹைட்டு, பயங்கரமான லென்த்து. இதெல்லாம் அவ்வளோ ஒரு பார்க்கறக்கே நம்ம அப்படியே மெய்சிலிருந்து பார்த்துட்டு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு அழகாக பிரம்மியமான தோட்டத்தில் இருந்துச்சு. இதெல்லாம் கண்டிப்பாக அந்த ஓனர்களுக்கு பாராட்டணும், இவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் உள்ளே போ அதுக்கடுத்து கடந்து போனால் உள்ள கடைகள்லாம் நிறைய இருந்துச்சு. அந்த கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா பழமை சார்ந்த இந்த மூங்கில் கைவினை பொருட்கள்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எப்படி சவுண்டு கேட்குதுன்னு நீங்களே அதை அப்சர்வ் பண்ணி பாருங்கள். அதுபோல் நிறைய பொருட்கள்லாம் இருந்துச்சு. ஒவ்வொன்றையும் எடுத்து நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். என்ன பொருளோட விலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக இந்த வெ விலையில் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க வந்து எங்கேயோ இருந்து கொண்டு வந்து இந்த கண்காட்சிக்கு இடம் அந்த இடத்த தேர்ந்தெடுத்து வச்சு இந்த ஆர்ட் வந்து செய்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு வேலை அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்கன்னா அதுக்குண்டான மதிப்பு இருக்க தான் செய்யும். நம்ம எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா விண்டோ ஷாப்பிங் மாதிரி போய் பார்த்தோம். ஆனால் சாப்பாடு ஐட்டங்கள்லாம் இன்னி ஒரு கோ ஃபுட் கோர்ட்டுகள் நிறைய இருந்துச்சு. அங்கெல்லாம் போய் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இன்னி வாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இதை வந்து அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் கடந்து நடந்து போயிட்டே இருந்தோம்னா இது எல்லாத்தையும் கா காட்சி அளிச்சுட்டு போகலாம் பாருங்க. அப்புறம் துணி கடைகள் வந்து இந்த பழமையான துணி கடைகளாக இருந்துச்சு. இப்போ வந்து நமக்கு லைட்டாக பசிச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பூ பார்த்ததே இல்லை அப்படின்னாங்க. தேங்காய் பூ எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்ட்டு சரி தேங்காய் பூ ஒன்று அவர் வெட்டி கொடுக்க சொல்லியிருந்தோம். அந்த தேங்காய் வந்து குருத்து விடும் பார்த்தீங்களா, அப்போ அதை உடச்சோம்னா அதில் ஒரு மொட்டு மாதிரி கட்டியிருக்கும், அதான் தேங்காய் பூ பாருங்க. அதை சாப்பிட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உடலுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு அப்படின்னு சொல்லலாம். அதை நாம் சாப்பிட்டு அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலை கடலை பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, பொட்டுக்கடலையில் வந்து ஒரு ஸ்வீட் மாதிரி செஞ்சுருந்தாங்க நெய்யெல்லாம் ஊற்றி. அதை நமக்கு ஒரு உருண்டை வாங்கி ஆளுக்கு ஒவ்வொன்று சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் அவர் பர்ச்சேஸ் எதாவது பண்ணலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பொருட்களெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பழமை வாய்ந்த சிற்பங்கள், சுவடுகள் இதெல்லாம் நிறைய அங்கே இருந்துச்சு. அப்புறம் அந்த ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் அஸ்தமிக்கிறது ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. வெள்ளிங்கிரி மலையோட காட்சியும் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக ஒரு அழகிய தோற்றமாக இருக்குது பாருங்கள். பக்கத்தால் குடியிலெல்லாம் போட்டு அந்த கடைகளில் இருக்கிற அமைப்பும் சிறப்பாக இருக்குது. அப்புறம் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் விளையாடுற வகையில், குழந்தைகள் மட்டும் இல்லை பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து விளையாடின ராட்டினம், ஊ ஊஞ்சல் எல்லாமே நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா கைத்தறி நெசவு தொழில் இருக்குது பார்த்தீங்களா, அதோட அமைப்பை வந்து செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நுண்ணிப்பாக செய்ய வேண்டிய ஒரு வேலை அப்படின்னு சொல்லலாம். அவர் பாருங்க ச- நெய்திட்டு இருக்கிறாரு. அஹ் போய் ரேட்டு கேட்டோம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரேட்டாக சொன்னாங்க. ஆனால் அந்த வேலைக்கு உண்டான ரேட்டு தான். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பொம்மைகளை வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. அது கூட நம்ம குட்டி பொண்ணு வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம போனோம்னா பழமை வாய்ந்த சுவடுகள், அப்புறம் ஃபாசில்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு. அந்த அண்ணா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண அவ்வளோ ஒரு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார்.
தாவரங்களுடைய ஃபாசில்ஸ்
நீங்களே கேளுங்க.
ஓ!
காமிக்கிறேன் இருங்க, உங்களுக்கு தாவரத்தை காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே, ஓகேங்க.
தெரியுதுங்களா? உள்ள அங்கே உயிரினங்கள் பார்த்தீங்க, இங்கே தாவரங்கள் மாற்றி மாற்றி இருக்கிறத பார்க்குறீங்க.
ம். தாவரங்கள். ம்.
இருங்க, இன்னும் இன்னும் ரெண்டு அணை இருக்குது. ஒரு விதையை காமிக்கிறேன். இங்கே ஒரு உயிரினம், இங்கே ஒரு தாவரம், லீஃப் லீஃப் எப்படி கிளியராக தெரியுதா?
ஓ! இலை. ம். கரெக்ட், கரெக்ட்டுங்க. ஆமாண்ணா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே கிடைக்கும் தெரியுங்களா? இந்த சிமெண்ட் தயாரிக்கிறாங்க இல்லைங்க, சிமெண்ட் எடுக்கிறாங்களே அந்த பாறைகளில் தான் கிடைக்கும்.
ம். ஆமாங்க. ம்.
ஆனால் சிமெண்ட் பாறைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலத்தால் முற்பட்டது.
ம்.
ஸோ அங்கே கிடைக்கக்கூடியது
கரெக்ட்.
இது அகழ்வாராய்ச்சி தாம்மா.
இதெல்லாம் எப்படி உங்களுக்கு கிடச்சது?
ஓடி ஓடி ஒவ்வொரு மண்ணாக தோண்டி தொலாவி எடுக்கிறது தான். இங்கே பாருங்க, ஒரு விதை தெரியுதா?
ம். ஆமாண்ணா. ஆ இங்க விதை கரெக்ட்.
அந்த இதுன்னு சொல்கிறது தோல் இருக்குல்ல, மாம்சத்தோட தோலை கட்டி இதை வச்சு அடித்து ஹிட் பண்ணி நம்ம கொன்று சாப்பிட்றோம்.
ஆமாங்க. ம். Okay, okay, okay.
So தெரியுதுங்களா இது எப்படி இது பண்ணியிருக்கோன்னு?
ம். இது எல்லாமே ஆயுதங்களுக்கு உண்டான இது.
ஆயுதங்கள் தான். ஆமாம், அன்றைக்கி எல்லாம் நமக்கு இரும்பு பற்றியெல்லாம் தெரியாது.
ம். இது ஓ!
அதுலேருந்து கொஞ்சம் நம்ம டெவலப் ஆனது இது. பார்த்தீங்கன்னா ம் நாற்பதாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் இந்த ஆயுதங்கள் எல்லாம்.
இது இந்த கரு இந்த இது இந்த பிளேடு இதுல.
பிளேடு. ஆ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் அறுக்கிறதுக்கு கொன்னதுக்கப்புறம் அந்த ஸ்கின் அறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி.
ம். ஆ.
ஸ்கின் அறுத்துட்டு ரொம்ப சின்ன சின்னதாக லேயராக அறுத்துட்டு நாம் யூஸ் பண்ணிக்கிறது.
ஓ! ம்.
ஸோ பாறை இப்படி இருக்கும், நம்ம உடச்சி நமக்கு தேவையான
ம். இத வந்து எடுத்துக்கிட்டாங்க. ம்.
இது புது கற்காலம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இன்னும் நல்லா டெவலப் ஆகிட்டோம்.
புது ம்.
ஸோ கல்லை வந்துட்டு நம்ம இன்னும் நல்லா வடிவமைக்க ஆரம்பிச்சிட்டோம், நல்லா ஷார்ப் பண்ணி.
ம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கொன்னுடுறோம், இந்த பாயிண்டில் கொண்டுறோம், இந்த வியூ பாயிண்டில் அதை நம்ம அறுத்துடுறோம்.
ஆ. ஆ. ஆ.
So two in ஒன்னாக ஆயிடுச்சு.
Okay, okay, okay. So இன்னொன்னு இது அந்த ஆ.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் தான்.
அது சிங்கிள் அதில வந்து ஒரு இது கட்டணும். கயிற வச்சு கட்டுவாங்க இதுல.
ம் கட்டணும், பிடிக்கணும்.
ம். அந்த மாரி. ஓ! இது இரும்பு
ஸோ இந்த பீரியடு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இரும்பு பீரியடுக்கு வந்துடுறோம்.
கரவன் சுண்ணாம்பு. ம்.
உங்களுக்கு அந்த வரிசை புரியுதுங்களா?
கரெக்ட்டு. புரியுது, புரியுது. ஆ அங்கிருந்து இப்ப இரும்புக்கு வந்தாச்சுங்க.
வந்தாச்சு.
ம். இரும்பு ஆயுதமா நாம் பயன்படுத்த ஆரம்பிச்சோம்.
ஆமாம், இதோட காலங்கள் எல்லாம் பாருங்க.
ம். மெகாலித்திக் அயர்ன் எலிமெண்ட்ஸ். பெருங்கற்கால இரும்பு எச்சங்கள்.
இது இரும்போட எச்சம். இரும்பை வந்து உருக்கும்போது வர அந்த கசடுகள் இருக்குல்லங்க, அந்த கசடு.
ஆ, ஆ. ஆமாங்க. ஓ!
சுடுமண் சிற்பங்கள், சுடுமண் சிற்பங்கள்.
என்ன சிற்பங்க? சுடுமண்.
இப்போ நம்ம குலதெய்வம் கோயிலுக்கோ இல்லை கிராம தெய்வம் கோயிலுக்கோ கிமுல கிடைச்ச சங்கு, சங்கு வளையலெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்க.
ஆ. ஓ! ஆமாங்க. ஆ, ஆ.
ஸோ அந்த வளையல் அதை உடச்சது.
அந்த வளையலோட சரி, சரி, சரி.
சங்கு இருக்கும் குளம் எங்களின் சங்கரன் குளம் பாட்டு வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆமாங்கண்ணா. பரவால்ல. நல்லா யூஸ்ஃபுல்லானது மணிகள், இதெல்லாம் மணிகள்.
மணிகள்.
நாங்கள் அதிக நேரம் நேரம் செலவழிச்ச இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த இடம் தான். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ப மேலேயே நம்ம அங்கே இருந்து அவர் சொன்னதை அவ்வளோ ஒரு தூய்மையாக எளிமையாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து அதை விளக்கி நமக்கு கொடுத்தாரு. அந்த பழமையான அகழ்வாராய்ச்சிகள் எடுத்தது. அப்புறம் இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த நாணயங்கள், அதுக்கப்புறம் ஓலைச்சுவடிகள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஓலைச்சுவடி வந்து இரநூறு வருஷத்துக்கு இருக்குமாமா. இப்போ வந்து இவர் எடுத்துக்காட்டுறது வந்து அது அழியாமல் இருக்கிறதுக்கு கம்ப்யூட்டரில் வந்து பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னாங்க. இப்போ அந்த கம்ப்யூட்டர் பிரிண்ட் பண்ணதும் இரநூறு வருஷத்துக்கு இந்த ஓலை வந்து தாங்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லியிருந்தாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டேன். இது வந்து இந்த பாடல்கள் அப்படின்னு சொன்னார். எட்டு தொகை நாலடியார் அந்த மாதிரி ச பாடல்கள், இலக்கிய பாடல்கள் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ஒட்டக ரைடெல்லாம் இருந்துச்சு. ஒட்டக ரைடெல்லாம் நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. நாங்களும் போகலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அது க்யூ பயங்கரமாக இருந்துச்சு, அதனால் போக முடியல. ஆதியோகி சிலை வருங்க, சிறப்பாக இருக்குது. எல்லாரும் மக்கள் வந்து ஆதியோகி சிலை கிட்ட போய் உட்காந்து அங்கே பார்த்தீங்கன்னா நடனம் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு, நாட்டுப்புற நடனங்கள்லாம். உண்மையாக வந்து ஈசா வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ரொம்பவுமே ஒரு சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈசாங்க மேலே நிறைய விமர்சனங்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டீங்க. நான் லோக்கலாக இருந்து சொல்கிறது என்னன்னா, நிறைய வந்து நல் நல் விஷயங்களும் சிறப்பாக வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அது நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் போய் பார்த்ததுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிக்கெட்டும் எந்த ஒரு விலையும் இல்லை. நல்ல ஒரு அனுபவமாக டைம் பாஸாக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.